மராட்டியர்கள். சிவாஜி பிறப்பு ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தேழு. புரந்தர் உடன்படிக்கை ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தஞ்சு. சிவாஜிக்கும் ஜெய்சிங்க்கும் இடையே புரந்தர் உடன்படிக்கை ஏற்பட்ட ஆண்டு ஜூன் பதினொன்று ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தஞ்சி. சிவாஜி ஆக்ரா விஜயம் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தாறு. சிவாஜி சத்ரபதி பட்டம் சூட்டிக்கொண்ட ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலு. சிவாஜியுடன் தொடர்புடையவர் சிவ்நேரி. சிவாஜியின் பாதுகாவலர் தாதாஜி கொண்டதேவ். சிவாஜியின் வாரிசு நாக்பூரின் பான்ஸ்லே. சிவாஜியின் வருவாய்த்துறை அலுவலர்கள் கர்குன்கள். ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தொம்போதில் பீஜப்பூர் படைத்தளபதி அப்சல் கானை கொன்றவர் சிவாஜி. சிவாஜி பட்டம் சூட்டிக்கொண்ட ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலு. முதல் பானிபட்டு போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு. ரெண்டாம் பானிபட்டு போர் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறு. மூணாம் பானிபட்டு போர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்று. மராட்டிய ஆட்சியாளர்கள் மற்றும் பேஷ்வாக்கள். சத்ரபதி சிவாஜி ஆயிரத்தி அறுநூற்றி முப்பதுலேருந்து ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது. சம்பாஜி ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தேழுலேருந்து ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தொம்போது. சத்ரபதி ராஜாராம் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபதுலேருந்து ஆயிரத்தி எழுநூறு. சாகுஜி ஆயிரத்தி எழுநூற்றி எட்டுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தொம்போது. ரெண்டாம் ராஜாராம் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தொம்பது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தேழு. இரண்டாம் சாகுஜி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தேழுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி எட்டு. இவங்க பேரெல்லாம் கொடுத்து வருஷப்படுத்த சொல்கிறேன், அதனால் காலம் தெரிஞ்சிங்கன்னா எளிமையானது. மராத்தியர்களின் தலைநகரம் ராய்கட், பின்னர் புனே. நாணயம் ஆண் ரூபாய், பைசா, மோகர். முதல் பேஷ்வாக்களின் ஆட்சி தொடங்கிய காலம் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி பதிமூணு. தமிழகத்தைச் சேர்ந்த போராளிகள் வர்மனோடு தொடர்பில் இருந்த மராத்தியர் துண்டாஜி வாக். யாருடைய படையெடுப்பில் மராத்திய பேரரசின் வீழ்ச்சிக்கு சவமணி அடித்ததுன்னா அகமது ஷா அப்தாலி. கொரில்லா போர் முறைனா முறைசாரா போர் முறை. வித்திய போஜா என்று அழைக்கப்பட்ட தஞ்சை மராத்திய ஆட்சியாளர் முதலாம் சரபோஜி. சிவாஜி தஞ்சாவூரின் கடைசி மராட்டிய ஆட்சியாளர். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு வரை ஆட்சி செய்தார். மராட்டிய பேரரசு தமிழ்நாடு, தற்கால பாகிஸ்தான் வடமேற்கு எல்லைப்புற மாகாணம் வரையும், கிழக்கில் தற்கால மேற்கு வங்காளம், மேற்கே குஜராத், ராஜஸ்தான் வரை பரவியிருந்தது. தஞ்சாவூரை ஆண்ட மராட்டிய மன்னர்கள் பார்த்தா வெங்கோஜி ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலு ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி நாலு, முதலாம் சாகுஜி ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி நாலு ஆயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு, முதலாம் சரபோஜி ஆயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு, துக்கோஜி ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு, இரண்டாம் சரபோஜி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு, தஞ்சாவூர் சிவாஜி ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு. மிகவும் சக்தி வாய்ந்த பேஷ்வா முதலாம் பாஜிராவ். மூன்றாம் பானிபட்டு போருக்கு பின் மராட்டிய சிம்மாசனத்தில் அமர்ந்த மாதவ ராவ். சிவாஜிக்கு அடுத்து அரியணை ஏறியவர் சாம்பாஜி. தஞ்சாவூர் முதல் மராட்டிய மன்னர் அரசன் செங்கோஜி. தென்னிந்தியாவின் மராட்டியர் காலத்தில் கிராமத்தினை பாதுகாப்பது யார் பொறுப்பு? பட்டில். சிவாஜியின் ஆன்மீக குரு ராமதாஸ். எந்த அரசு சவுத் என்னும் வரியை விதித்தனா மராட்டியர். பீஷ்வாக்களில் தலை சிறந்தவர் பாஜிராவ். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்று அகமது ஷா அப்தாலி இந்தியாவின் மீது படையெடுத்த போது மராத்திய அரசின் பீஷ்வாக இருந்தவர் பாலாஜி பாஜிராவ். ஷெய்ஸ்டகான் பூனாவில் முகாமிட்டு இருந்தபோது சிவாஜி நானூறு படை வீரர்களும் பூனாவில் நுழைந்து முகலாய படையை தாக்கினார். அதேபோன்று தஞ்சாவூரில் அரசர் சரபோஜி துணை படைத்திட்டத்தின் கீழ் பெற்ற ஓய்வூதியம் நாலு லட்சம். கிருஷ்ணதேவராயன் ஆட்சி காலம் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தொம்போது வரை.
சிவாஜி யாருடன் புரந்தர் உடன்படிக்கை மேற்கொண்டார்? ராஜா ஜெய்சிங். சிவாஜி மன்னராக முடிசூட்டிக் கொண்ட இடம் ராஜ்காட். கிபி ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலில் சிவாஜி முகலாயரின் முக்கிய துறைமுகமான சூரத் துறை முகத்தை தாக்கி சூறையாடினார். கிபி ஆயிரத்தி அறுநூற்றி எழுபது சிவாஜி சத்ரபதியாக ராய்கரில் பட்டம் சூட்டிக் கொண்டார். சத்ரபதி சிவாஜிக்கு உதவி செய்த அஷ்டபிரதானங்கள் என்ற எட்டு அமைச்சர் குழு இருந்தது. தென்னிந்தியாவில் மராட்டியர் காலத்தில் கிராமத்தினை பாதுகாப்பு பொறுப்பு யார் ஏற்றனா பட்டீல். சிவாஜியால் கொல்லப்பட்ட தளி அப்சல் கான். மராத்தியர்களின் ஆட்சியில் பஞ்சாயத்தை பஞ்ச பரமேஸ்வரர் என்றும் பஞ்சாஸ் என்பவர்களை மாபாய் எனவும் அழைத்தனர். மராத்தியர்களின் நாட்டின் முக்கிய வருவாய் நிலத்திலிருந்து பெறப்பட்டது. பீஜப்பூர் சுல்தான் அவருடைய படைத்தளபதி அப்சல் கான் ரெண்டாயிரம் இருபதனாயிரம் படை வீரர்களுக்கு தளபதியாக இருந்தார். பிரதான்கள் பேஷ்வா பிரதம மந்திரி, அமத்யா நிதி அமைச்சர், வாக்கியா நவீஸ் மந்திரி, சுமந்த் வெளியுறவு செயலாளர், சச்சிவ் உள்துறை செயலாளர், பண்டிட் ராவ் மத தலைவர், நியாயத்தீவு தலைமை நீதிபதி, நியாயதீஷ் சரார் நௌபத் தலைமை தளபதி. இதெல்லாம் எட்டு அஷ்டபிரதானங்கள்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா இவங்க காலம் தெரிஞ்சுங்க, வரிசைப்படுத்துன்னு கேட்பாங்க. பாலாஜி விஸ்வநாத் ஆயிரத்தி எழுநூற்றி பதினாலு, முதலாம் பாஜிராவ் ஆயிரத்தி எழுநூற்றி இருபது ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பது வரை, பாலாஜி பாஜிராவ் ஆயிரத்தி எழுநூற்றி இருபது ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்று வரை, மாதாராவ் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்று. இதெல்லாம் மராட்டியர்களை பற்றி அடிக்கடி கேட்ட கேளுங்க. பிடிந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.